நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
ஏய், அனாதினால் சொல்கிறேங்கள் அல்லே ராணியே, எப்போ அன்போடல சொல்கிறேங்கள் விவரமாகவே. போடு, மெதுவா மெதுவா மெதுவா
நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
மெதுவா. செய்தார்.
ஆனதினால் சொல்கிறேங்கள் அல்லி ராணியே, நான் அன்புடனே சொல்லி வருவேன் விவரமாகவே.
மெதுவா மெதுவா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா. மெதுவா மெதுவா.
அடர்வனமே போய் திரும்ப வேணும் என்றாலே அந்த அர்ஜுன மகராஜன் தன்னை அழைக்க வேண்டும்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
ஐயா பவளவனம் போய் திரும்ப வேணும் என்றாலே அந்த பார்த்திபன் மகராஜன் தன்னை அழைக்க வேண்டும்.
அப்படியே செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
ஐயா கடல் கடந்து செல்வதென்றால் எங்கள் ராணியே அந்த காண்டிபன் மகராஜன் தன்னை அழைக்க வேண்டும்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
ஐயா விரைவினிலே செல்வதென்றால் எங்கள் ராணியே அந்த வில் விஜய மகராஜன் தன்னை அழைக்க வேண்டும்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
அகதடி அகதடி அந்த பாதகன் இப்ப பேச்ச பேசலாமோ தேடி மார்கள.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
அடி அகதடி அகதடி அந்த பாதகன் இப்ப வன் பேச்ச பேசலாமோ தேடி மார்கள.
அடி காமாந்த கல்லானடி அந்த பாதகன் இனி காண்டே வேந்தனைகளை கேளாகு மோடிய.
அடி கண்கள் ரெண்டு சிவக்குதடி பாங்கிமார்கள் எனக்கு கடின கோபம் வருகுதடி செடிமார்கள்.
நாவையெல்லாம் நறுக்கு வேண்டி பாங்கிமார்களே, உங்களை நரகத்திலே தள்ளிடுவேன் சேடிமார்களே.
அடி ஈட்டி எடுத்திடுவேன் பாங்கிமார்கள், உங்களை இரு துண்டாக வெட்டிடுவேன் செடிமார்கள்.
செய்தார் கத்தி எடுத்திடுவேன் பாங்கிமார்களே, உங்களை கண்டாதுண்டம் செய்திடுவேன் தோழிமார்களே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, அதன்னே நானே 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 நானண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, தன்னே நானே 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 நானண்ணா.
தாயே இந்த கோபம் கொள்ளலாமோ எங்கள் ராணியே, நான் ஏற்காதே சொன்னேனப்போ விவரமாகவே.
அப்படியே. போட தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, தன்னே நானே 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 நானண்ணா.
ஐயா இந்த கோபம் கொள்ளலாமோ எங்கள் ராணியே, நான் ஏற்காதே சொன்னேனப்போ விவரமாகவே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, தன்னே நானே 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 நானண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, தன்னே நானே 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 நானண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, தன்னே நானே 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 நானண்ணா.
ஆமையா.
தகதிகதும் திகதிகதும் தாராதைய தைரதும் தை.